This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity, mobile-based part-time job. Send your name and qualification on WhatsApp to nine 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 four one zero four one six zero and get full detail instantly.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நிலம் வச்சிருக்கும் பெண்கள் வந்து பயந்துட்டுருக்காங்க, நம்மளுக்கு மகளிர் உரிமை தொகை வருமா வராதா அப்படின்னு சொல்லி. அதை கிளியர் பண்ணுற விதமாக தான் இந்த வீடியோ நமக்கு இருக்க போகுது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இப்போது வரை ஒன்று புள்ளி பதினைந்து கோடி பெண்கள் பயனாளியாக இருக்கும் நிலையில் விரைவில் பல லட்சம் பெண்கள் புதிய பயனாளிகளாக இத்திட்டத்தில் சேர்க்கப்பட இருக்கின்றனர். உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடத்தி முடிக்கப்பட்ட மாவட்டங்களில் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் சேருவதற்கு தகுதியான பெண்களை தேர்வு செய்யும் பணி ஜோராக நடக்கிறது. இன்னும் சில மாவட்டங்களில் மட்டும் இறுதிக்கட்ட உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் நடைபெற்று வருகின்றன. நவம்பர் பதினாலாம் தேதி தேதியோடு அனைத்து முகாம்களும் நிறைவு பெற இருக்கின்றன. எனவே உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடக்கும் மாவட்டங்களில் யாரேனும் இன்னும் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு விண்ணப்பிக்காமல் இருந்தால் உடனே விண்ணப்பிக்கவும். முகாம்கள் முடிந்த மாவட்டங்களில் பயனாளிகளை தேர்வு செய்வதற்கான பணிகளை அரசு மும்முரமாக செய்ய தொடங்கிவிட்டது. விண்ணப்பித்த பெண்கள் பலரும் தங்களுக்கு ஆயிரம் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் கிடைக்குமா கிடைக்காதா என ஆவலோடு காத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எல்லாம் நவம்பர் முதல் வாரத்தில் அல்லது இரண்டாவது வாரத்தில் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் நீங்கள் பயனாளியாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறீர்கள் என்ற அதிகாரப்பூர்வ மெசேஜ் அரசிடமிருந்து சென்றுவிடும். இருப்பினும் நிலம் வைத்திருக்கும் பெண்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது. மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு விண்ணப்பிக்கும் போது தாங்கள் நில ஆவணங்கள் எதையும் இணைக்கவில்லையே, இதனால் தங்களின் மகளிர் உரிமை தொகை விண்ணப்பம் நிரா நிராகரிக்கப்பட்டு விடுமோ என பயத்தில் உள்ளனர். அவர்கள் உண்மையில் பயப்பட தேவையில்லை. ஐந்து ஏக்கர் நஞ்சை பத்து ஏக்கர் புன்செய் என்ற அளவில் இருப்பவர்கள் இடத்தில் இத்திட்டத்தில் பயனாளியாக சேர்க்கப்படுவார்கள். அவர்களுக்கும் அரசு மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் மாதந்தோறும் கிடைக்கும். நிலம் வைத்திருப்பவர்கள் நில ஆவணங்கள் இணைக்க தேவையில்லை என அரசு ஏற்கனவே தெரிவித்துவிட்டது.
அதனால் விண்ணப்பித்தவர்கள் நில ஆவணங்கள் இணைக்கவில்லையே என்ற சந்தேகம் கலந்த பயத்தில் இருக்க வேண்டாம். மகளிர் உரிமைத் தொகை விதிமுறைகளை பூர்த்தி செய்தால் உங்களுக்கு கட்டாயம் ஆயிரம் உண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கியோட வீடியோ மகளிர் உரிமைத் தொகை நிலம் ஆவணங்கள் வந்து நான் சேர்க்கலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு, அப்படி என்று நினைப்பவர்களுக்கு எந்தவித கவலையும் வேண்டாம். உங்களுக்கு கண்டிப்பாக ஆயிரம் உரிமைத்தொகை உண்டு. Thank you friends.